இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலியா ஊருக்கு வந்திருக்கோம். இவங்க தான் கேட்ரிங் எல்லாமே பண்ணுறாங்க சாப்பாடு. வாங்க நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம். சொல்லுங்கண்ணா.
இது எந்த ஊருண்ணா? இது கரெக்டாக கலியா ஊர்.
கலியாவூர்.
இங்கே கந்திரி சோறு நீங்கள் தான் பண்ணுறது என்ன?
ஆமாங்க.
கந்திரி சோறு என்னென்ன அரிசியில் போடுறீங்க? ஜீரக சம்பா அரிசியா?
நம்ம ட்ரிபிள் கே நெய் கிச்சடி.
ஓ சரி. எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணுறீங்கண்ணா?
ஒரு பதிமூணு பதினாலு வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு நூ பிஸ்மி கேட்ரிங், கலியாவூர்.
உங்கள் கேட்ரிங் பேர்? பிஸ்மி கேட்ரிங். சரி சரி. நெ- நெய்ச்சோறு வேறு என்னென்ன கூட?
தால்ச்சா.
தால்சா, மட்டன் தால்சா.
ஆமாம், மட்டன் தால்ச்சா.
சரி சரி. எத்தனை வருஷமான அந்த கந்திரி விழா நடக்குது?
இது இன்னைக்கு இது ஒரு நூறு நூற்றி பத்து நூற்றி அஞ்சு வருஷம் ஆச்சு.
நூ நூறு வருஷத்துக்கு மேலே நடக்குது.
நூற்றி அஞ்சு வருஷம் ஆச்சு. சரி சரி. வருஷம் வருஷம் நீங்கள் தான் பண்ணுறது என்ன?
ஆமாம்.
வருஷத்து இப்போ ப பதினாலு வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தர்கா பேர் என்ன?
தர்கா பேர் நம்ம நெய்னா முகமது ஒலியுல்லா.
நெய்னா முகமது. ஓகே ஓகே.
ஆமாம், ஒலக்குடி நெய்னா முகமது ஒலியுல்லா கந்திரி.
சரி சரி சரி. இது சமையல் எத்தனை மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணீங்க கரெக்டாக?
கரெக்டாக மூணு மணிக்கு, விடிய காலை மூணு மணிக்கு ஆரம்பிச்சது.
மூணு மணிக்கு ஆரம்பிச்சிங்க.
மூணு மணிக்கு ஆரம்பித்து இந்த நேரத்துக்கு முடிகிற மாதிரி.
எத்தனை கிலோண்ணா அரிசி போட்டிருப்பீங்க?
மொத்தம் ஒரு எழுநூற்றம்பது கிலோ அரிசி.
எழுநூ எழுநூற்றம்பது கிலோ.
எழுநூற்றம்பது கிலோ மட்டனா?
மட்டன்.
சரி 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 சரிண்ணா. நீங்கள் எல்லா கேட்ரிங் பண்ணுவீங்களா? வெளியில் ஆர்டர் வந்து எல்லாம் பண்ணுவீங்களா?
ஆ, எல்லாமே சைவம் அசைவம் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்ண்ணே.
எல்லாமே பண்ணுவீங்க. சரிண்ணா. இப்போ சென்னை கூட ஏதோ ஆர்டர் கொடுத்தாலும் நீங்கள் வந்து பண்ணுவீங்க என்ன?
கண்டிப்பாக வருவோம்ண்ணே.
எது வேணாலும் பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக வருவோம்.
எல்லா ஃபங்க்ஷன் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக.
ஜீரக சம்பா ரைஸ் எல்லாமே போடுவீங்க.
ஆ
ஜீரக சம்பா, பாஸ்மதி
பாஸ்மதியும் போடுவீங்கல்ல?
ஆமாம், பாஸ்மதி
பாஸ்மதியும்.
கல்யாண ஆர்டர் எல்லாமே பண்ணுவீங்க.
போடுறது சம்பா. ஆமாம்.
ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரிண்ணா.
ஆட்டோவில் வந்திருக்கேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா கந்திரி சோறு வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் போட்டுகிட்டே இருக்காங்க பாருங்கள். சூடாக அப்படியே போயிட்டே இருக்குது. எல்லாம் ரைஸ் ரெடி ஆகி போயிட்டுருக்கு.
இவங்க பார்த்தீங்கன்னா பிஸ்மி கேட்ரிங் சொல்லிட்டு கலியாவூரில் பண்ணுறாங்க. வருஷம் வருஷம் இவங்க பண்ணுறது தான். இது பார்த்தீங்கன்னா பதிமூணாவது வருஷம் இவங்க வந்து கேட்ரிங் பண்ணுறாங்க. இவங்க பிஸ்மி கேட்ரிங் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டபரா எல்லாம் காலி. சாம்பார், தால்சா, மட்டன் தால்சா எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் காலி ஆகிடுச்சு. எல்லாம் காலி பண்ணி ஒரு டபரா காலி ஆகிடுச்சு. இன்னொரு டபரா போட்டுருக்காங்க.
இப்போ நீ ஏன் பறக்க? சட்டியை புடி.
ஓட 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 உடனே இது உடனே
இல்லை நீ ஓட. நான் வச்சுக்கிட்டு
ஓட என்ன வச்சு ஒன்று செய்யாத உடனே.
நோண்டு நோண்டு.
ஓகே, பார்த்தீங்கன்னா தால்சா சாம்பார் ரெடி பண்ணியிருக்காங்க.
தால்சா சாம்பார் சாம்பார் தால்சா
மட்டன் தால்சா
ஆ கத்திரிக்காய்.
எல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொரு சட்டி ஃபுல்லாக சாம்பார் தால்சா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கலியாவூர் சைடு, திருநெல்வேலி சைடு வந்தால் வாங்க. கலியாவூர்.
உங்களெல்லாம் பிடிச்சாதான் அங்கே மக்கள்லாம் நிற்கவும் தெரியும். பேச்சிய மாதிரி இப்போ மெட்ராஸ் போய் ஆகணும்.